வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்க்கும்போது நாலு டயரும் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ டயர் தான். பேக் டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் பாக்ஸ் புதுசாக போட்டிருக்காங்க. க்ரௌன் ஆயில் வந்து மாற்றிருக்காங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven double four F E tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.